அன்னைக்கு திமுக டீலிமிட்டேஷன் கமிஷன் மீட்டிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல போய் இந்தியாவினுடைய லோக்சபா சீட்டு இருபதாக உயர்த்தப்பட்ட பொழுது கலைஞரையா தமிழ்நாட்டுக்கு ஒரு சீட்டு கூட வாங்கி கொடு. அப்ப நியாயப்படி விஜய் அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறார்னா யாரு மேல வைக்கணும்? இதற்கு முன்னாடி டீலிமிட்டேஷன் நடந்த பொழுது ஆட்சியில யார் இருந்தாங்க? அப்ப தண்ணி விஜய் அவர் யாரு காட்டணும்? காங்கிரசுக்கும் திமுகவும் காட்டணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்க பண்ற டீலிமிட்டேஷன் ஒரு வேளை வரும் பொழுது குறைவா இருந்தா பத்திரிகை நண்பர்கள் சொல்லுங்க, அண்ணா என்னண்ணே யூபிக்கு பத்து கொடுத்தீங்க, தமிழ்நாட்டுக்கு ரெண்டு தான் கொடுத்துருக்கீங்க. நான் ஆதாரத்தின் அடிப்படையில பேசுறேன். அதனால சகோதரர் விஜய் அவர்கள் பேசும் பொழுது ஒரு அரசியல் புரிதலோடு பேசணும்.
சார், ஏன் அப்போ விஜய் அவர்கள் பிரதமரை இந்த கூட்டத்துல வந்து இப்ப கடுமையாக விமர்சிக்கிறார்?
அண்ணா இப்ப நான் அண்ணா புரிஞ்சுக்கணும் அண்ணே.
பிரதமர்கிட்ட தனிப்பட்ட முறையில ஒரு பிரதமரை விமர்சிப்பதற்கு என்ன காரணம்?
அண்ணே அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு ரவுடி அடிச்சா தான் இன்னொரு ரவுடியை மக்கள் ரவுடின்னு ஏத்துக்குவாங்க.
இதுல யார் ரவுடி?
படத்து படத்து டைலாக் சொல்றேன். நான் டான் சும்மா இல்ல, பத்து டான் அடிச்சேன்.